السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமதான் மாதம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய மாதமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மிம்பரில் ஏறினார்கள். மிம்பரில் ஏறி வித்தியாசமான முறையிலே 3 தடவை ஆமீன் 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 என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மிம்பரிலிருந்து இறங்கியதற்கு பின்னால் கேட்டார்கள், ஏன் யா ரசூலல்லாஹ் வழமைக்கு மாற்றமாக இன்று மிம்பரிலே ஏறி நீங்கள் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்றைய தினம் மிம்பரில் ஏறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வந்து 3 துஆக்களை சொல்லி ஆமீன் சொல்லுமாறு எனக்கு சொன்னார்கள். நானும் ஆமீன் சொன்னேன் என்றார்கள். அதில் முதலாவது துஆ, ஒரு மனிதன் நாசமாகி போகட்டும், அவனுக்கு ரமலான் மாதம் கிடைத்திருக்கின்றது. ரமலான் மாதத்திலே அவனை மாற்றிக்கொள்வதற்கு அல்லாஹ் அனைத்து வசதிகளையும் சூழல்களையும் சந்தர்ப்பத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட மாதம் கிடைத்தும் அவன் தன்னை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கின்றான். அவனது பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்றால் அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று சொல்லி எனக்கு ஆமீன் சொல்லுமாறு சொன்னார்கள். நான் ஆமீன் சொன்னேன் என்றார். இரண்டாவது துஆ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரிடத்தில் என்னை பற்றி பேசப்படுகின்றது, எனது பேர் சொல்லப்பட்டு எனக்கு யார் ஸலவாத் சொல்லவில்லையோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவன் நாசமாகி போகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். ஆமீன் சொல்லுமாறு சொன்னார்கள். நான் ஆமீன் சொன்னேன். மூன்றாவது, ஒருவருக்கு அல்லாஹ் பெற்றோரை கொடுத்திருக்கின்றார், வயது முதிர்ந்த நிலைமையை அடைத்திருக்கின்றார்கள். அவனுக்கு சொர்க்கத்தை அடைவதற்குரிய ஆகப்பெரிய சந்தர்ப்பம் பெற்றோர். இப்படிப்பட்ட பெற்றோர் என்ற பாக்கியம் கிடைத்தும் ஒரு மனிதன் சொர்க்கத்தை சம்பாதித்துக் கொள்ளவில்லையா, அவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்று அவர்கள் துஆ செய்தார்கள். துஆ செய்து ஆமீன் சொல்லுமாறு சொன்னார்கள். நான் ஆமீன் சொன்னேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமலானுடைய மாதம் எம்மை மாற்றக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த அமல் நோன்பு. நோன்பு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பு என்பது வெறும் பசித்திருப்பது கிடையாது. நோன்பு என்பது வெறும் தாகத்துடன் இருப்பது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ருப்ப ஸாயிமின் ஹவ்வுஹு மின் சியாமிஹி அல் ஜூஉ வல் அத்ஷ். எத்தனையோ நோன்பாளிகள் அவர்கள் நோன்பு பிடித்திருப்பார்கள், பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் மாத்திரம்தான் அவர்களது நோன்பாக இருக்கும். அது அல்ல நோன்பு. அதற்கு பின்னால் பெரும் ஒரு நோக்கம் இருக்கின்றது. இதை பற்றி நாம் பேசியிருக்கின்றோம். ஏனைய உறுப்புகள் நோன்பு பிடிக்க வேண்டும். எப்படி நோன்பு பிடித்து கொண்டு காலையிலிருந்து மாலை வரைக்கும் அல்லாஹ்வினால் அனுமதிக்கப்பட்ட விடயங்களை, சாப்பாட்டை, பானங்களை தண்ணீரை தவிர்ந்திருக்கின்றோமோ, இதே போன்று அல்லாஹ்வினால் நிரந்தரமாக தடுக்கப்பட்ட விடயத்தை நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யதஅ கௌல ஸூர் வல் அமல பிஹி, பொய் பேசுவதையும் பொய்யின்படி வாழ்க்கையை கொண்டு போவதையும் யார் விடவில்லையோ அவர் பிடித்திருக்கக்கூடிய நோன்பிலே எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமது உறுப்புகளுக்கு பெரும் ஒரு பயிற்சியை நோன்பு தருகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் நோன்பு பிடித்திருந்தால் ஃபலா யர்ஃபுஸ் வலா யஸ்ஹப், அவர் வீண் பேச்சுக்களிலே ஈடுபட வேண்டாம், அவர் சப்தமிட்டு கூட பேச வேண்டாம், வீணான பேச்சுக்களில் ஈடுபடக்கூடாது. நோன்பு என்பது எமது நாவுடைய கட்டுப்பாட்டை தரக்கூடிய மிக உயர்ந்த ஒரு ஆயுதமாக இருக்கின்றது. நோன்பின் மூலமாக நாம் நாவின் கட்டுப்பாட்டை படித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து மரியமிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிடித்த ஒரு நோன்பை பற்றி சொல்லி காட்டியிருக்கிறார். அவர்களும் நோன்பு பிடித்தார்கள். அது என்ன நோன்பு என்றால், அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வயிற்றிலே குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுமந்து கொண்டார்கள். இந்த நேரத்திலே மனதுக்கு இருந்த பெரும் ஒரு பயம், எனது சமூகம் என்ன சொல்ல போகின்றார்களோ தெரியாது, ஆண் துணை இல்லாமல் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கப் போகின்றேன் என்ற பயம் இருக்கும் பொழுது அல்லாஹு தாலாவுடைய கட்டளை வருகின்றது, மக்கள் கேட்டால் நீங்கள் எதுவும் பேசாதீர்கள், நோன்பு பிடித்திருக்கின்றேன் என்று சொல்லுங்கள் என்றார்கள். மக்கள் வந்தார்கள், சொன்னார்கள், இன்னி நதர்து லிர்ரஹ்மானி சௌமா, நான் ரஹ்மானாகிய அல்லாஹுக்கு நோன்பு பிடிப்பதாக நேர்ச்சை வைத்திருக்கின்றேன். அந்த நோன்பு என்னவென்றால், ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா, இன்றைய தினம் எந்த ஒரு மனிதனுடனும் பேசக்கூடாது, அதுதான் எனது நோன்பு. எனவே நோன்பின் மூலமாக எமது நாவுடைய கட்டுப்பாட்டை நோன்பு எமக்கு தருகின்றது. வீணான பேச்சிலே நாம் ஈடுபடக்கூடாது. அப்படித்தான் ஒருவர் ஏசுவதற்காக வேண்டி வந்தால் அல்லது சண்டை பிடிப்பதற்காக வேண்டி வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதற்கு நீங்கள் பதில் சொல்ல போகாதீர்கள், பதில் சொல்ல போகாதீர்கள், நீங்கள் சொல்லுங்கள் இன்னி சாயிம், நான் நோன்பாளி என்று சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே எமது உறுப்புக்கள் நோன்பு பிடிக்க வேண்டும், எமது கண் நோன்பு பிடிக்க வேண்டும். அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட விடயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட விடயத்தை நாம் பேசிவிடக்கூடாது. அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட விடயங்களை நாம் கேட்கக்கூடாது. மோசமான பழக்கங்கள் எம்மிடத்தில் இருக்கும் என்றால் அதை விட்டுவிட வேண்டும். புகைத்தல், சிகரெட் குடிப்பது, போதை வஸ்துக்களை பாவிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு பிடிப்பவர்கள் அவர்களுக்கு பெரும் பயிற்சியை இது தருகின்றது. இதை அவர்கள் இதை விடுவதற்கு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி வாழ்க்கை முழுக்க அதை அவர்கள் கடைபிடிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். இன்றைய தினம் தஃசீருடைய பாடத்திலே ஒரு விடயத்தை நாம் பார்த்தோம், சூனியக்காரர்கள், ஃபிரௌனுடைய சூனியக்காரர்கள் அவர்கள் ஈமான் கொண்டது சில நிமிடங்கள் தான். அவர்கள் உலகத்திலே சில நிமிடங்கள் தான் வாழ்ந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வை அவர்கள் ஈமான் கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய நம்பிக்கை அவர்களது உள்ளத்திலே வந்தது. ஃபிரௌன் அச்சுறுத்தினான், நாங்கள் உங்களை கொல்லப் போகின்றோம் என்று அச்சுறுத்தினான். அவர்கள் சொன்னார்கள், நீ எம்மை அழித்தால் உலகத்துடைய வாழ்க்கையை தான் அழிக்கப் போகின்றாய், அல்லாஹ்விடத்தில் இருப்பது மிகச் சிறந்தது என்ற நம்பிக்கையை கொண்டு வந்தார்கள். இதே போன்று நோன்பின் மூலமாக எமது வாழ்க்கையிலே மாற்றத்தை உண்டாக்குவோம். உறுப்புகளுக்கு இந்த நோன்பின் மூலமாக பயிற்சியை கொடுத்து அல்லாஹ் விரும்பக்கூடிய நல்ல ஒரு அடியானாக மாறுவதற்கு நாம் முயற்சிப்போம். இதே போன்ற அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சமூகத்துடன் உள்ள உறவுகளை நாம் சரியான முறையிலே அமைத்துக் கொள்வதற்கு இந்த நோன்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலாவது உறவு, எமக்கும் எமது ரப்புக்கும் இடையில் உள்ள உறவை நாம் சரியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எமக்கும் எமது ரப்புக்கும் இடையில் உள்ள உறவு என்ன? இந்த நிலையிலே நான் மரணித்தால் அல்லாஹ் என்னுடன் திருப்தி உள்ள நிலைமையிலே மரணிக்கப் போகின்றேனா, அல்லது அல்லாஹ் கோபித்த நிலைமையிலே நான் மரணிக்கப் போகின்றேனா என்பதை யோசித்து அல்லாஹுடன் உள்ள ரிலேஷன்ஷிப்பை நாம் சரியான முறையிலே அமைத்துக் கொள்வதற்கு நோன்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று எமது குடும்பத்துடன் உள்ள உறவு, இதை நாம் சரியான முறையிலே அமைத்துக் கொள்வதற்கு நாம் நோன்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சமூகத்துடன் உள்ள உறவு, இதை சரியான முறையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும். இதே போன்று அந்நிய மக்கள், முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுடன் உள்ள உறவை நாம் சரியான முறையிலே அமைத்துக் கொள்வதற்கு இந்த நோன்பை நாம் பயன்படுத்தி கொண்டால் பெரும் ஒரு மாற்றத்தை நாம் உண்டாக்கி கொள்ள முடியும். நாம் இருக்கக்கூடிய இந்த இரவு, அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, லைலத்துன் நிஸ்ஃப் மின் ஷஅபான், ஷஅபானுடைய நடு பகுதியிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். 15வது இரவிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இரவை பற்றி பல விடயங்கள் பேசப்படுகின்றது. ஆனால் இந்த இரவை பற்றி வந்திருக்கக்கூடிய சஹீஹான ஒரு ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்றைய இரவிலே அல்லாஹு தஆலா படைப்பினங்களை பார்க்கின்றான், படைப்பினங்களை உற்று நோக்குகின்றான், அவர்களை விசேஷமாக பார்க்கின்றான். அல்லாஹ் அனைத்து மனிதர்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான், ரெண்டு பேரை தவிர. முதலாவது மனிதர் அல்லாஹுடைய விடயத்திலே ஷிர்க் வைத்த மனிதர், அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்க மாட்டான். இரண்டாவது மனிதர் சண்டை பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமக்கும் எமது உறவுகளுக்கும் இடையில், நண்பர்களுக்கும் இடையில், மனைவிக்கு இடையில், நண்பர்களுக்கு இடையில் கருத்து வேற்றுமைகள் வரலாம். ஆனால் காலம் பூராக அதன் மூலமாக ஏற்பட்ட விரோதத்தை நாம் மனதிலே வைத்திருக்க கூடாது. பொறாமை கொண்டவர்களாக, வஞ்சகம் கொண்டவர்களாக, பழிவாங்கும் சிந்தனை கொண்டவர்களாக நாம் இருப்போம் என்றால் இன்றைய தினம் நாம் அடைய வேண்டிய அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை இழந்து விடுவோம். மனதினால் அனைவரையும் மன்னிப்போம்.
முடியும் என்றால் யாருடன் சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்றோமோ அவர்களுக்கு நாம் சலாம் சொல்லி ஒற்றுமையாகிக் கொள்வோம். அப்படி ஒற்றுமையாகாத வரைக்கும் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இன்றைய தினம் அல்லாஹுடைய மன்னிப்பு கிடைக்க மாட்டாது. எனவே இன்றைய தினம் அல்லாஹுடைய மன்னிப்பை நாம் அனைவரும் அடைய வேண்டுமா? யாருடனாவது சண்டை பிடித்திருந்தால், யாருடனாவது பேசாமல் இருந்தால் இன்றைய தினம் ஒற்றுமையாகிக் கொள்வோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய தினத்திலே பாவங்கள் மன்னிக்கப்பட்ட கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.